திமுக அரசை கண்டித்து அதிமுக கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே ராணிப்பேட்டை கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட அதிமுக கட்சியின் சார்பில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார், அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினரும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளருமான சு,ரவி ஆகியோர் பங்கேற்று கண்டன உரையை நிகழ்த்தினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழகத்தில் தற்போது சட்ட ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு இருப்பதாகவும் தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறியுள்ளதாகவும் இதனால் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டு இருப்பதாகவும் இதற்கு காரணம் திமுக தலைமையிலான அரசு என தெரிவித்து கண்டன கோஷங்கள் எழுப்பியபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்துடைய துணை செயலாளர். நாட்டிலே போதை கடத்தல் அதிகமாக இருக்கிறது. ஒரு நாட்டிலே போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது, கடத்தல் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மாவட்ட இளைஞருடைய
காவல்துறை, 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 நியாயமா, நியாயமா, நியாயமா? விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. சர்வதேச அளவிலே,
சர்வதேச அளவிலே
கொடி கட்டி பறக்குது,
கொடி கட்டி பறக்குது.
தமிழ்நாட்டின் மானமெல்லாம் போதை பொருள் உபயோகத்தால் இளைஞர்களின் வாழ்வினை.